இந்த ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி பேசுவதற்கு வருகின்றிருக்கிற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன் அவர்களே, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் ஞானராஜ் அவர்களே, தோழமை சங்க நிர்வாகிகளே, அரசு ஊழியர் சங்கத்தினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வெங்கடேசன் அவர்களே, நோட்டீஸை பார்க்கும்போது 12 அம்ச கோரிக்கைகள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே ஒரு விதத்தில் உங்களை எல்லாம் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அரசு ஊழியர் சங்கமாக இருக்கட்டும், அல்லது நான் சார்ந்திருக்கிற ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கமாக இருக்கட்டும், அல்லது வருவாய்த்துறை அலுவலர் சங்கமாக இருக்கட்டும், அல்லது சத்துணவு சங்கமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டம்னு கலெக்டரேட்டுக்கு முன்னாடி ஆரம்பித்தோம்னா 6:30 மணி ஆயிரும். போல விளாத்திக்குளத்துலேருந்து எல்லாரும் வேனில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, சாத்தான்குளத்துல வந்து லாரியில் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியே 6:30 மணி ஆயிரும். 8 மணி வரைக்கும் உட்காந்து தோழர்கள்லாம் கால் வலிச்சு போய் உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஷார்ப்பாக 6 மணிக்கு ஆரம்பித்தது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் அது எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத தோழர் பேச்சியம்மாள் இங்கே பேசும்போது சொன்ன அந்த ஆதங்கம், அப்போ அதுதான் 13வது கோரிக்கையாக நாம் சேர்க்க வேண்டியது. நீங்கள் 12 கோரிக்கையை விட்டுருங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும், ஜூனியர் அசிஸ்டன்ட் டைபிஸ்டுகளுக்கு வந்துட்டு 10 வருஷம் 12 வருஷமா அதே கேட்டகரியில் இருக்காங்க, அந்த போஸ்ட் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தாண்டி உங்களை வெளியில அழைக்கிறது பார்த்தீங்களா, அதுவே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக போராட்டமாக பேச்சியம்மாள் தோழர் மாதிரியான தோழர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் புரிந்து கொண்டது. தோழர் யாராவது ஒருத்தங்க கொடை பிடிப்பாங்க, நாம் அதில் போய் ஒளிஞ்சுக்கிடலாம் அல்லது ஒதுக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த எண்ணம் தான் அரசாங்கத்தை வந்து தைரியமாக பல நடவடிக்கைகளை எடுக்க வைப்பதற்கான விஷயமாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு சாலை பணியாளர்கள் 41 மாத கால ஊதியத்தை வந்து வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் இந்த அரசாங்கம் வந்து போக்கு காட்டி கொண்டிருக்கிறது. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ப்ரோக்ராம் அங்கங்க டெய்லி நடந்துகிட்டு இருக்குது. அந்த பெட்டிஷன்ஸுக்கான ரிப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலொரு மேனியும் பொழுது மணிமாக ரெவ்யூ, எந்த பெட்டிஷனையுமே நிராகரிக்க கூடாது, எல்லாமே பாசிட்டிவாக அவங்களுக்கு பதில் கொடுக்கணும். இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆல்ரெடி வந்துட்டு அங்கே பாதிக்கு பாதி முன்னாடிலாம் தாலுகா ஆஃபீஸுக்குள்ள போனால் ஜே ஜேன்னு இருக்கும். இப்போ ஏதோ அந்த அதுவும் வந்துட்டு இந்த ரேக் ரேக்கா அடைச்சி வச்சுட்டாங்களே, உள்ள ஆள் இருக்கா இல்லையாங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அங்கே வந்து தோழர் அது இல்லை வேக்கண்ட் தோழர் அப்படின்னு பார்ப்பேன். அதே போல எங்க டிபார்ட்மெண்ட்லேயும் அப்படித்தான். இப்போ இதை கண்டித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இன்னைக்கு வந்துட்டு வெளிநடப்பு போராட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. தோழர் சொன்ன மாதிரி 16 வகையான இலவச திட்டங்களை நாங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கோம் இன் அடிஷனலா அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ அதோட சொன்னாங்க உங்களை வந்து வெளியில வர முடியாது, என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளவு அடி கொடுத்தாலும்.